Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம பாரத தேசம் அற்புதமான ஒரு கோலாகலமான ஒரு பண்டிகை நாள்களை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கு. நமக்கு தெரியும், தை மாதம் பிறந்தாலே மகர சங்கராந்தி, தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு பண்டிகைகளின் காலமாகவே இருக்கும். அதுலேயும் குறிப்பாக இந்த ஆண்டில் ஒரு அற்புதமான ஒரு திருவிழா ஒன்று வருது. அதுவும் 45 நாள்கள் நீடிக்கக்கூடிய அந்த திருவிழா. அது நிகழக்கூடிய இடம் prayagraj, உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்கக்கூடிய prayagraj அப்படிங்கிற நதிக்கரை ஓரத்தில் தான் இந்த அற்புதமான திருவிழா நடக்க போது. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை களை கட்டக்கூடிய கும்பமேளா, மகா கும்பமேளா நடக்கக்கூடிய இந்த காலகட்டத்தினுடைய முக்கியத்துவம் என்ன? ஏன் மகா கும்பமேளால கலந்துக்கணும்? அதில் ஏன் நீராடணும்? அதன் மூலம் நமக்கு என்னென்ன கிடைக்கும்? எந்தெந்த நாட்கள் அதில் முக்கியமான நாட்கள்? எப்படிப்பட்ட சிறப்பான ஏற்பாடுகள் அந்த விழால செய்யப்பட்டிருக்கு? இப்படி பல விஷயங்களை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். கும்பமேளா 4 தலங்கள்ல நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான வைபவம். 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை 4 தலங்கள்லையும் மாறி மாறி நடந்துக்கிட்டே இருக்கும். prayagraj, நாசிக், உஜ்ஜயினி, ஹரித்வார். இந்த 4 தலங்களும் ரொம்ப முக்கியமான புண்ணிய தலங்களாக கருதப்படுகிறது. என்ன காரணம்? தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் ஒரு மாபெரும் யுத்தம் நடந்தது அமிர்தத்துக்காக. அவங்க 2 பேரும் தான் கஷ்டப்பட்டு அமிர்தம் எல்லாம் கடைந்து எடுத்தார்கள். அப்போ அதை ரெண்டையும் பங்கிட்டுக்கிறதுல 2 பேருக்கும் ஒரு யுத்தம் நடந்தது. அப்போது அந்த அமிர்த கலசத்திலிருந்து 4 துளிகள் அதிலிருந்து தவறி இந்த பூமியில பாரத தேசத்துல விழுந்தது. அப்படி அமிர்தம் விழுந்த 4 இடங்கள் தான் இந்த 4 தலங்கள். இந்த 4 தலங்கள்லையும் இந்த 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த 4 தலங்கள்லையுமே பாயக்கூடிய நதிகளில் நீராடுவது என்பது ரொம்ப முக்கியம். ரொம்பவே அது புனிதத்தன்மை வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஏன், என்ன காரணம், ஏன் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, தேவர்களினுடைய காலத்தை பொறுத்த அளவுல அவங்களுக்கு ஒரு நாள் அப்படின்னு சொன்னா நமக்கு ஒரு ஆண்டு, இந்த பூலோகத்துல ஒரு ஆண்டு அப்படின்னு கணக்கு. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் 12 நாள்கள் யுத்தம் நடந்தது. அந்த 12 நாள் யுத்தத்தின் முடிவுல தேவர்களுக்கு அமிர்தம் கிடைத்தது. அந்த அமிர்தத்தை பெற்றுதான் அவங்க என்ன பண்ணாங்க, சாகா வரம் பெற்றார்கள். எப்பவுமே தேவர்களாக இருக்கக்கூடிய அந்த தன்மை அவங்களுக்கு கிடைத்தது அப்படின்னு சொல்லுது புராணம். அதே போல அந்த அமிர்தமானது இந்த பூமியில விழுந்திருக்கு இல்லையா, அதுவும் 12 நாள்கள் பூலோக கணக்குப்படி 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அந்த அமிர்தம் இங்கே பாயக்கூடிய புண்ணிய நதிகள் எல்லாம் பெருகும் அப்படின்னும் 45 நாள்கள் வரை அது நீடித்திருக்கும். அந்த நாள்களில் நாம நீராடினோம் அப்படின்னு சொன்னா நமக்கு மரணமில்லா பெருவாழ்வுன்னு சொல்ற அந்த முக்தி கிடைக்கும் அப்படின்னும், இந்த உலகத்தில் வாழ்வதற்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே நிறைவேறும் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் இந்த நதியில நீராடுவதற்காக துறவிகள்ல இருந்து சம்சாரிகள் வரைக்கும் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க, ஞானிகள் எல்லாரும் இங்க படை திரண்டு வராங்க. நீங்க அங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா எல்லா நாடுகள்ல இருந்தும் மக்கள் இங்க ஆன்மீக தேடலை நாடி ஓடி வராங்க, வந்து இங்கேயே தங்கி இருக்கிறாங்க. நாமெல்லாம் போய் அங்க வந்து 45 நாட்கள் தங்க முடியுமா அப்படின்னு தெரியல, ஏன்னா அந்த அளவுக்கு அங்க கூட்டம் இருக்கும். ஆனால் அவர்கள் அவங்க வேலையெல்லாம் விட்டுட்டு இந்த 3 மாதங்கள் இங்கேயே தங்குவது என்று முடிவெடுத்து போன மாதமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உலக நாடுகள் எல்லாத்துல இருந்து வந்து தங்கி உலக நாடுகள் எல்லாவற்றிலும் இருந்து வந்திருக்கிறார்கள். அந்த சுற்றுலா பயணிகளுக்கு என்று அங்க அற்புதமான கூடாரங்கள் எல்லாம் அமைச்சிருக்காங்க. நிறைய ஏற்பாடுகள் செய்திருக்கிறாங்க. காரணம், இங்கிருந்து அங்க குவியக்கூடிய மக்களினுடைய எண்ணிக்கைங்கிறது ரொம்பவே பிரம்மாண்டமா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. 2019ல ஒரு கும்பமேளா நடந்தது அதே பிரயாகராஜில். அப்போ வந்து 24 கோடி பேர் அந்த தலத்துக்கு வந்து புனித நீர் ஆடினாங்க அப்படின்னு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுது. இந்த ஆண்டு எத்தனை பேரை எதிர்பார்க்குறாங்க? 40 கோடி பேரை எதிர்பார்க்குறாங்க. 40 கோடி பேருனா இன்னைக்கு 120 கோடி நம்மளுடைய இந்தியாவினுடைய மக்கள் தொகைன்னா 3ல் 1 பங்கு மக்கள் அந்த பிரயாகராஜில் இந்த 45 நாள்களுக்குள்ளாக வந்து குவிவார்கள் அப்படிங்கிற கணக்கு ரொம்பவே பிரமிக்கத்தக்கதாக இருக்கு. இந்த உலகத்துல, ஏன் இந்த பிரபஞ்சத்திலேயே இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் சங்கமம் எங்கேயாவது நடக்குதா அப்படின்னு சொன்னா நிச்சயமா இல்லை அப்படின்னே சொல்லலாம். எல்லோரும் ஆன்மீகத்தை தேடி இந்த இடத்துல வந்து நீராடணும், இந்த காலகட்டத்தில் நீராடணும் அப்படின்னு சொல்லி அப்படி வந்து ஆர்வத்தோட வந்து குவிறாங்க. அதுக்காக தான் அந்த அரசு பல்வேறு ஏற்பாடுகளை செய்திருக்கு. 4000 கோடி ரூபாய் வரைக்கும் அங்கே வந்து செலவு பண்ணி பல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸை ரெடி பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் என்ன என்ன என்னங்கிறத நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த 45 நாள் அப்படிங்கிறத எப்படி தீர்மானிக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். நமக்கு எல்லாருக்குமே தெரியும், நம்மளுடைய பாரத தேசத்தில் வந்து சூரிய நாள்காட்டியை அடிப்படையாக வைத்து தான் பல விஷயங்கள் நடக்குது. சூரிய நாள்காட்டி, சந்திர நாள்காட்டி ரெண்டுமே இருந்தாலும் ஜோதிடம் என்பது இங்கே சூரியனை அடிப்படையாக கொண்டது. சூரிய பகவான் ஒரு ஒரு மாதமும் ஒரு ஒரு ராசியில சஞ்சரிப்பார். 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை குரு பகவான் ஒவ்வொரு ராசியிலும் சென்று சஞ்சரிப்பார். அப்போ இவங்க ரெண்டு பேரினுடைய நகர்வை அடிப்படையாக வைத்து தான் இந்த கும்பமேளாக்கள் எல்லாமே திட்டமிடப்படுது. இப்போ குரு பகவான் எங்க இருக்காரு? ரிஷப ராசியில இருக்காரு. அடுத்த மாதம், அதாவது தை மாத தொடக்கத்துல சூரிய பகவான் எங்க போறாரு? மகர ராசிக்கு போறாரு. ரிஷப ராசியில் குருவும் மகர ராசியில் சூரியனும் இருப்பார் என்று சொன்னால் அதுதான் கும்பமேளாவின் தொடக்கம். அடுத்த 45 நாள்களும் அங்கே கும்பமேளா கோலாகலமாக நடைபெறும் பிரயாகராஜில். இதுதான் அடிப்படை. அதாவது ரிஷபத்திலே குரு பகவானும் மகரத்தில் சூரியனும் இருந்தால் பிரயாகராஜில் கும்பமேளா கொண்டாடப்படும். அடுத்து 3 தலங்கள் இருக்கு இல்லையா? அடுத்து நாசிக். நாசிக்கை பொறுத்தளவில் குரு பகவானும் சூரிய பகவானும் சிம்மத்திலேயே சந்திச்சாங்க அப்படின்னு சொன்னா நாசிக்கில் கும்பமேளா கொண்டாடப்படும். அப்படி கணக்கு பண்ணி பார்த்தா அடுத்து 3 ஆண்டுகள் கழித்து நாசிக்கில் நமக்கு என்ன வரும்? கும்பமேளா நடக்கும். உஜ்ஜயினியை பொறுத்தளவில் குரு பகவான் சிம்மத்திலேயே இருப்பார், சூரிய பகவான் மேஷத்துல சஞ்சரிக்கணும். மேஷத்துல சூரியனும் சிம்மத்துல வந்து குரு பகவானும் இருந்தால் உஜ்ஜயினியில கும்பமேளா கொண்டாடுவார்கள். குரு பகவான் தான் அடிப்படைன்னு பார்த்தா அப்போ 3 ஆண்டுகள் கழித்து உஜ்ஜயினியிலையும் கும்பமேளா வரும். அடுத்ததாக குரு பகவான் கும்பராசியிலையும் சூரிய பகவான் மேஷ ராசியிலையும் சஞ்சரிக்கும் போது ஹரித்வாரிலே கும்பமேளா நடைபெறும். இந்த 4 தலங்களிலும் நடக்கக்கூடிய கும்பமேளா வந்து உலக புகழ் பெற்றது. அவ்வளவு மக்கள், அவ்வளவு மக்கள். நீங்கள் அங்கே போய் பார்த்தீங்கன்னா ஒரு மனிதன் நடக்கிறதுக்குன்னா இடையில ஒரு மனிதனுக்கும் இன்னொரு மனிதனுக்கும் இடையில இடைவெளி என்பதே இருக்காது. ஆனாலும் ஒரு குழப்பம் இருக்காதுங்க. எல்லாரும் போவாங்க, எல்லாரும் வருவாங்க. எந்தவித அசம்பாவிதமும் நடந்ததாக இத்தனை ஆயிரம் ஆண்டுகால வரலாற்றில் ஒரு நிகழ்வு கூட அப்படி அசம்பாவிதமாக நிகழ்ந்ததே இல்லை. அவ்வளவு ஸ்மூத்தாக நடக்கும். அப்படி எத்தனை ஆண்டுகள் நடக்குது? நமக்கு வரலாற்றின்படி தெரிந்தே 2000 ஆண்டுகளுக்கு மேலாக நடக்குது. ஆனால் புராண காலத்திலிருந்தே இது புகழ்பெற்றது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வரலாற்று காலத்துல 7ஆம் நூற்றாண்டுல யுவான் சுவாங் இந்தியாவுக்கு வராரு. அப்படி அவர் இந்தியாவுக்கு வந்தபோது அவர் பிரயாகராஜில் நடைபெற்ற கும்பமேளாவில் கலந்துக்கிட்டேன் அப்படிங்கிறத அவருடைய பயண குறிப்பில் எழுதி வச்சிருக்காரு. அப்ப நமக்கு தெரிந்தவரை குறைந்தபட்சம் ஒரு 1400 ஆண்டுகளுக்கு முன்பிருந்து இது நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி எத்தனை ஆயிரம் ஆண்டு காலங்கள் நடந்திருக்குங்கிறது நமக்கு தெரியாது. அந்த அளவுக்கு ரொம்பவே பழமை வாய்ந்த ஒரு கொண்டாட்டம் தான் இந்த கும்பமேளா. இதுல வந்து நாம நீராடினோம் என்று சொன்னால் நமக்கு பல்வேறு புண்ணிய பலன்கள் கிடைக்கும். முதல்ல மனம் என்பது தூய்மையாகும். நம்ம உடல் தூய்மையே தினமுமே குளிக்கிறதன் மூலம் நாம செய்துக்கிறோம். ஆனால் அந்த தலத்துல போய் நாம நீராடுகிற பொழுது நம்ம மனம் அப்படியே தூய்மை அடையும். நம்ம ஆன்மாவில் இருக்கக்கூடிய அழுக்குகள் எல்லாம் கரைந்து ஓடுவதை நாம உள்ள உணர முடியும். நம்ம உடல் அழுக்குகள் கரைந்து ஓடுவதை போல நம்ம ஆன்மாக்குள்ள ஒரு அழுக்கு இருக்கும், ஒரு கவலை இருக்கும், ஒரு பிரச்சனை இருக்கும். அது எல்லாம் நம்ம மனதிலிருந்து கலைந்து ஓடுவதை அங்க நீராடுகிறவர்கள் எல்லோரும் உணர்கிறார்கள். நீங்க அங்க போயிட்டு வந்தவங்களை எல்லாம் பேசி கேட்டு பாருங்க, அவ்வளவு ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க. அடுத்த 12 ஆண்டுகள் அவர்கள் வாழ்க்கையை கொண்டு செலுத்துவதற்கான சக்தி அந்த கும்பமேளாவில் நீராடுவதன் மூலம் கிடைத்துவிடும். தமிழகத்திலிருந்து அங்கே போகக்கூடியவர்கள் ஏராளமானவர்கள் இருக்கிறார்கள். அதனால தான் தமிழகத்தின் நகரத்தாருக்கு அங்கே ஒரு சத்திரமே இருக்குது. ஆனால் அங்கெல்லாம் இப்போ வந்து அறைகள் கிடைக்கிறது ரொம்ப சிரமம். ஏன்னா ஏற்கனவே எல்லாருமே புக் பண்ணியிருப்பாங்க. ஆனால் நீங்கள் போகலாம், அங்கே படுக்கிறதுக்கு இடம் இருக்கும்.
நீங்கள் பிரயாகராஜில் எங்கே வேணால் தங்கிக்கலாம், எந்த இடம் கிடைக்குதோ அந்த இடத்துல நீங்கள் தங்கிக்கலாம். அங்கே உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்காக கழிப்பறை வசதிகள் அது எல்லாமே தாராளமாக செய்து வைத்திருப்பார்கள். சுமார் 1.5 லட்சம் கழிப்பறைகள் அங்கே கட்டப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உணவை பற்றின கவலையே உங்களுக்கு தேவையில்லை. நீங்கள் அந்த நகரம் முழுவதும் உங்களுக்கு அன்னதானங்கள் நடந்து கொண்டே இருக்கும். நீங்கள் சவுத் இண்டியன்னா சவுத் இண்டியன் உணவு கிடைக்கும். அதாவது பொங்கல் அந்த மாதிரி இட்லி அப்படி உணவுகள் கிடைக்கும், பூரி கிடைக்கும், சப்பாத்தி சொல்லவே வேண்டாம். நார்த் இந்தியானாலே சப்பாத்தி தான், அது நிறையவே கிடைச்சிக்கிட்டு இருக்கும். அப்போ உணவு பிரச்சனை அப்படிங்கிறது இருக்காது. கூட்டத்தை அங்கே அகாமடேட் பண்ணுவதற்கு தங்கும் வசதியை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக அங்கே பல ஆயிரம் ஹெக்டேர் பரப்புகளை கையகப்படுத்தி மகா கும்ப நகர் அப்படின்னு ஒன்று உருவாக்கி இருக்கிறாங்க. அதில் 1.5 லட்சம் கூடாரங்கள், 1.5 லட்சம் கூடாரங்கள். இந்த கூடாரங்கள்னா சும்மா ஜஸ்ட் அ டென்ட் அப்படி இல்லை, அதுலேயே பலதரப்பட்டது, நல்ல பயங்கர ஸ்டார் ஹோட்டல் வசதி இருக்கிற மாதிரியான டென்ட் இருக்குது. அதே மாதிரி சாதாரணமாக தங்கி இருக்கக்கூடிய அளவுக்கான கூடாரங்களும் இருக்குது. இப்படி 1.5 லட்சம் எண்ணிக்கையிலான கூடாரங்கள் அங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. அவற்றுக்கு முன்பதிவுகள் எல்லாம் ரொம்ப வேகமாக நடந்து கொண்டே இருக்கிறது. அப்போ நமக்கு அங்கே போனால் நமக்கு அங்கே தங்குற இடம் கிடைக்குமா அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரி பக்காவான இடம் கிடைப்பது என்பது கொஞ்சம் கஷ்டம். ஆனால் நீங்கள் எங்காவது ஒரு இடத்துல தங்கிக்கலாம். 2 போர்வை இருந்தால் போதும், நீங்கள் எங்கே விரித்து படுக்க முடியுமோ அங்கே விரித்து படுத்துக்கலாம். அந்த அளவுக்கு அந்த இடம் வந்து தூய்மையாக மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பல முன்னேற்பாடுகள் செய்திருக்கிறாங்க. அந்த நகரம் முழுவதும் 15,000 தூய்மை பணியாளர்கள் அங்கே சுற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த இடத்தை சுத்தம் செய்வதுதான் அவர்களுடைய முக்கியமான பணியாக இருக்குது. ஸோ இதெல்லாம் அந்த மகா கும்பமேளாவினுடைய சிறப்பு அம்சங்களாக நாம் கருத முடியும். இவற்றை தாண்டி இன்னைக்கு வந்து பெரும்பாலும் அங்கே வந்து திருட்டு நடக்காது, பெரிய பாதுகாப்புகள்லாம் இருக்கும்னு வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நதிக்கரை வரைக்குமான அந்த நகரில் 7 அடுக்கு பாதுகாப்புக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறாங்க. 99.9% அங்கே எந்த விதமான குற்ற செயல்களும் நடக்க வாய்ப்பே கிடையாது. அதை அவங்க ஏஐ மூலம், ட்ரோன் மூலம் அதை கண்ட்ரோல் பண்ணுறாங்க. செக்யூரிட்டியில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஏஐ டெக்னாலஜியை பயன்படுத்துகிறாங்க. அதன் மூலம் எந்த குற்ற சம்பவமும் நடைபெறும் அப்படின்னு சொன்னால் அதை உடனே கண்டுபிடிக்கிறதுக்கு உண்டான அந்த அலர்ட் உடனே வர்ற மாதிரியான பாதுகாப்பு பணிகள் செய்திருக்கிறாங்க. ஒருவேளை சைபர் கிரைம் ஏதாவது நடந்துருமோ, ஏன்னா நிறைய வெளிநாட்டு பயணிகள் வராங்க. இன்னைக்கு நம்மளே பணம் எடுத்துகிட்டு போகிறதில்ல, எல்லாமே ஜிபே தான் பண்ணுறோம். அப்போ ஏதாவது சைபர் கிரைம் நடந்துருமோன்னு சொன்னால் சைபர் கிரைம் நடக்காதபடிக்கு அதை பாதுகாக்கிறதுக்கு 50க்கும் மேற்பட்ட பொறியியல் வல்லுநர்கள் அங்கே ஒரு கூடாரம் அமைத்து தங்கியிருக்காங்க. முழுக்க முழுக்க அந்த பகுதியில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் அவங்க வந்து கண்காணிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இவை தாண்டி நீர்வழியாக எந்த அச்சுறுத்தலும் வந்துவிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அங்கே நீரில் மூழ்கி இருக்கக்கூடிய ட்ரோன்களை அவங்க வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஸோ தண்ணிக்குள்ள ட்ரோன்கள் இருக்கும், கேமராக்கள் இருக்கும். அதன் மூலமும் பாதுகாப்பு உறுதி செய்யப்படும். நீராடுற ஒருத்தருக்கு எந்த விதமான அசம்பாவிதமும் நிகழ்ந்து விடக்கூடாது, அவரையும் பாதுகாக்கணுங்கிறதுக்காக அந்த ட்ரோன்களையும் அவங்க அங்கே ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. புதிதாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மகா கும்ப நகர் அப்படிங்கிற பகுதியில் வங்கிகள் 25 மண்டலங்களாக பிரித்து ஒவ்வொரு மண்டலத்திலையும் ஒரு வங்கி, ஏடிஎம் வசதிகள் எல்லாமே ஏற்படுத்தியிருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து இப்போ புது இடமா இருக்குது, அந்த இடத்துல எந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் இல்லை அப்படிங்கிற பிரச்சனை உங்களுக்கு இருக்கவே இருக்காது. புதிதாக 9 பாலங்கள் கட்டியிருக்கிறாங்க. 90 சாலைகள், அந்த நதிக்கரையை நோக்கி போகக்கூடிய 90 சாலைகளையும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, சீர் பண்ணியிருக்காங்க. எல்லாமே அற்புதமாக அங்கே வந்து தயாரிக்கப்பட்டிருக்கிற தண்ணி அங்கங்கே கிடைக்கும்படியாக வாட்டர் ஏடிஎம்ஸ் அதையும் அங்கே இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. எல்லா விதத்திலும் கும்பமேளாவுக்கு அந்த prayagraj நகரம் ரொம்பவே தயாராக இருக்கிறது. இந்த நிகழ்வில் கலந்துக்கிறதுக்காக பிரைம் மினிஸ்டர்லேருந்து, பிரசிடென்ட்லேருந்து, வைஸ் பிரசிடென்ட்லேருந்து பல முக்கியஸ்தர்கள் இந்த நிகழ்வுக்கு வர இருக்கிறாங்க. கும்பமேளா களை கட்ட போகிறது. அது போக எல்லாரும் பார்த்து வியக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த தேசத்துல இருக்கக்கூடிய சாதுக்கள் எல்லாரும் ஒரே இடத்துல குவிவாங்க. பல ஆயிரக்கணக்கான சாதுக்கள், அகோரி சாதுக்கள் இருக்கிறாங்க. தென்னிந்தியாவிலேருந்து போகக்கூடிய மடாதிபதிகள் இருக்கிறாங்க. வட இந்தியாவில் இருக்கக்கூடிய சில நாகா சாதுக்கள் இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே வந்து அவங்க தான் வந்து அட்ராக்ஷன், சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய தோற்றமே நமக்கு வந்து சிலிர்ப்பூட்டக்கூடிய வகையில் இருக்கும். அப்படி ஏராளமான சாதுக்களும் அங்கே வந்து புனித நீராடுவாங்க. அவங்களோட இருந்து நாம் நீராடுவது, அந்த தீர்த்தவாரி என்பது நமக்கு வந்து ஒரு பெரிய உற்சாகத்தை தரக்கூடிய ஒன்றாக இருக்கும். இங்கேருந்து நம்ம போகணும் அப்படின்னு சொன்னால் உத்தரப்பிரதேசத்திற்கு ஏற்கனவே பல ரயில்கள் இருக்குது. இவை தாண்டி 3 சிறப்பு ரயில்களை சென்னையிலேருந்து லக்னோவுக்கு இயக்குறாங்க. அதாவது ஜனவரி 18, பிப்ரவரி 5, மார்ச் 1 ஆகிய தேதிகளில் இங்கேருந்து லக்னோவுக்கு இயக்குறாங்க. அதே போல் அங்கேருந்து 3 நாள் தள்ளி ஜனவரி 21, பிப்ரவரி 18, மார்ச் 4 அந்த 3 நாள்களும் லக்னோவிலிருந்து சிறப்பு ரயில்கள் சென்னை சென்ட்ரலுக்கும் வருது. எனவே நாம் இங்கே போகணும், இங்கேருந்து அங்கே போகணும் அப்படின்னு நினச்சா இந்த சிறப்பு ரயில்களை நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். இப்படி பல விதத்திலும் பல சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. நம்ம ஊர்லேருந்து நிறைய பேர் போவாங்க. நமக்கு வந்து முந்தியெல்லாம் வந்து சோசியல் மீடியா காலம் இல்லை, அதனால் யார் போகிறாங்க யார் போகலைங்கிறத நம்ம உடனே தெரிஞ்சுக்க முடியாது. ஆனால் இந்த காலகட்டத்தில் நம்ம உடனே தெரிஞ்சுக்க முடியும். அந்த அளவுக்கு எல்லோரும் ஆக்டிவாக இருக்காங்க. நிறைய பேர் இங்கேருந்து அங்கே சென்று கும்பமேளாவில் கலந்துக்கிட்டு புனித நீராட இருக்கிறாங்க. உங்களுக்கு அதே போல் அந்த கும்பமேளாவில் கலந்துக்கிட்டு புனித நீராட ஆசை இருக்கும் அப்படின்னு சொன்னால் இந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. ஜனவரி 18, பிப்ரவரி 5, மார்ச் 1 ஆகிய தேதிகளில் புறப்படக்கூடிய அந்த ரயில்களில் கிளம்பலாம். சிறப்பு விமானங்கள் இங்கேருந்து ஏற்பாடு பண்ணப்பட்டிருக்குது. அங்கே போங்க. அற்புதமான இந்த ஆன்மீக கூடுகையில் நீங்களும் கலந்துக்குங்க. வாழ்க்கையில் ஒரு பெரிய புத்துணர்ச்சி கிடைக்கும். நன்றி.